வடக்கே வாழவும் இல்லை, தெற்கே வளரவும் இல்லை. தேர்தல் நிலவரத்தால பாஜக கலவரம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, நாட்டில் 7 கட்டங்களாக நடைபெற்று வந்த மக்களவைத் தேர்தல் வருகிற ஜூன் 1ஆம் தேதியோட, அதாவது நாளை மறுநாளோட முடிவடைகிறது. ஜூன் 4ஆம் தேதி இந்திய பேரரசை ஆளப்போகிறவர்கள் யார் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். இதுக்கு இன்னும் 5 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. இந்த தேர்தலில் திரும்பவும் 3வது முறையாக ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு பாஜக அடித்து சொல்லிட்டு வராங்க. சில ஊடகங்களும் அதை தான் சொல்றாங்க, பாஜக ஆட்சி பிடிக்கும் அப்படின்னு. அயோத்தியில ராமர் கோவில் கட்டியதை அடுத்து பாஜகவின் நம்பிக்கை அமோகமாக இருந்தது. ஆனால் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவுக்கான தேர்தல் பிரச்சாரம் இன்னைக்கு முடிவடையும் நிலையில ராமர் கோயில் விவகாரம் அப்படிங்கிறது பக்தியுடனும் ஆன்மீகத்துடனும் நின்றுவிட்டதாகவே தெரியுது. அதை தாண்டி அது போல அரசியல்ல பெரிய தாக்கம் எதுவும் ஏற்பட்டதாக தெரியல அப்படிங்கிறாங்க அரசியல் நோக்கர்கள். காரணம், அயோத்தி அமைந்திருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலேயே பாஜக திணறுகிறது அப்படின்றாங்க. கடந்த முறை கிடைத்த வெற்றியை கூட எட்டி பிடிக்க முடியாது அப்படின்னு அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள்லாம் தெரிவிக்குது. குறிப்பா சமூக நீதி விவகாரம், அதாவது சமூக நீதி விவகாரம் பாஜகவை அசைத்து பார்த்துடும் அப்படிங்கிறாங்க மூத்த பத்திரிகையாளர்கள். சமூக நீதி அப்படிங்கிறது தென் மாநிலங்களில், குறிப்பா தமிழகத்தில் நீண்ட காலமாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இந்நிலையில VP Singh பிரதமராக இருந்தபோது கொண்டு வந்து அமலாக்கிய மண்டல் கமிஷன் பரிந்துரைகள் வடக்கேயும் சமூக நீதி முழக்கத்திற்கு அச்சாரமிட்டது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமலாக்குவதாக VP Singh அறிவித்த போது நாடாளுமன்றத்தில் அதை எதிர்த்தவர் ராஜீவ்காந்தி. சுமார் 1 மணி நேரத்துக்கு மேலாக மண்டல் பரிந்துரைகளுக்கு எதிராக பேசிய ராஜீவ்காந்தி VP Singh அரசை கவிழ்க்க காங்கிரஸை வாக்களிக்க வைத்தார். சந்திரசேகருக்கு பிரதமர் ஆசை காட்டினார். அதே போல பாஜகவும் அயோத்தி ராமர் கோவில் ரத யாத்திரையை நடத்தி அதை தடுத்து நிறுத்தியதால அதையே காரணம் காட்டி VP Singh அரசை கவிழ்த்தாங்க. இதன் விளைவாகவே வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் பாஜக அல்லாத முலாயம் சிங் யாதவ், மாயாவதி அம்மையார், பீகார்ல லாலு பிரசாத் யாதவ், நிதிஷ்குமார் போன்றோர் வலிமை பெற்றாங்க. அதே சமூக நீதி விவகாரம் தான் காங்கிரஸை அந்த கட்சி கோலோச்சி வந்த இந்த மாநிலங்களில் வீழ்த்தியது அப்படிங்கிறதையும் மறுக்க முடியாது. இந்நிலையிலே இப்போ உத்தரப்பிரதேச தேர்தலில் சமூக நீதி வியூகம் வகுத்து காங்கிரசும் சமாஜ்வாதி கட்சியும் கூட்டணி அமைத்து களம் காண்றாங்க. கடந்த சட்டசபை தேர்தலில் சமாஜ்வாதி கட்சி 36 விழுக்காடு வாக்குகளை பெற்று பாஜகவை அதிர வைத்தாங்க. பாஜக 40 விழுக்காடு வாக்குகளை மட்டுமே பெற்று ஆட்சியை பிடித்தாங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியும் காங்கிரசும் காணாமல் போச்சு. பாஜக எதிர்ப்பு காரணமாக மக்கள் பகுஜன் சமாஜ் கட்சியும் காங்கிரஸையும் ஓரங்கட்டிட்டு சமூக நீதி பேசிய சமாஜ்வாதி கட்சிக்கு வாக்களித்ததே இதுக்கு காரணம். இப்போ காங்கிரஸ் சமாஜ்வாதி கட்சியுடன் கூட்டணி வைத்திருப்பது மட்டுமல்லாம அந்த கட்சியும் சமூக நீதி குறித்து உரக்க குரல் எழுப்பி வராங்க. இது மட்டும் இல்லாம பொது தொகுதிகளை தலித் வேட்பாளர்களை நிறுத்தியும் இதர சமூகத்தினருக்கும் சிறுபான்மையினருக்கும் ஒதுக்கப்பட்டிருந்த மற்ற சமூகத்தினரை தேடி தேடியும் வாய்ப்பளித்து சமூக நீதிக்கான கட்டமைப்பை வலுப்படுத்தியிருக்கிறாரு அகிலேஷ் யாதவ் அப்படிங்கிறாங்க அரசியல் பார்வையாளர்கள். ஆனா வடக்கே பாஜக மட்டுமே வலுவான கட்சி அப்படிங்கிற தோற்றத்தை தென்னகத்தில் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் அவங்களுடைய கருத்தாகவும் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல மட்டும் கிடையாது, ஹரியானாவிலும் இதே நிலைமைதான். ஹரியானாவில் பாஜக அரசுக்கு ஆதரவளித்து வந்த 3 எம்எல்ஏக்கள் தங்கள் ஆதரவை திரும்ப வாங்கிட்டாங்க. அவங்கள் ஒருவர் தான் ஜாட் சமூக பிரதிநிதி, இன்னொருவர் கோன் சமூக பிரதிநிதி, இன்னொருத்தர் ரோர் சமூகத்தினுடைய பிரதிநிதி. இந்த 3 பேர் வாபஸ் வாங்கிட்டாங்க பாஜக கொடுத்திருந்த ஆதரவை. இந்த 3 சமூகங்களும் இப்போ பாஜகவிற்கு எதிராக திரும்பி இருக்கின்றன அப்படிங்கிறாங்க ஹரியானா பத்திரிகையாளர்கள். இதனாலதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா 2 முறை ஹரியானாவில் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ரத்து பண்ணியிருக்காரு. அதே போல வடகிழக்கு மாநிலங்களையும் பிரதமர் மோடி பிரச்சாரத்தை தவிர்த்து விட்டார். பீகார்ல மோடியின் பிரச்சார கூட்டத்தையே முதலமைச்சர் நிதிஷ்குமார் புறக்கணித்து ஒதுக்கி விட்டார். ஹிமாச்சல் பிரதேசத்துல 6 எம்எல்ஏக்கள் பாஜகவிலிருந்து விலகிட்டாங்க. ராஜஸ்தான்ல நிலைமை மோசமாக இருப்பதாக கூறி வந்த பாஜக நிர்வாகிகளை அமித்ஷாவே கடிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வடமாநில ஊடகங்களே செய்தி வெளியிட்டாங்க. அதே போல ஒடிசாவில் செல்வாக்கு பெற்ற நவீன் பட்நாயக்குடனான கூட்டணியை முறித்துவிட்டு அவருக்கு எதிராக கடுமையான தாக்குதல்களை தொடுத்து வருகிறார்கள் மோடியும் அமித்ஷாவும். நவீன் பட்நாயக்கருக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாண்டியனை குறிவைத்து தாக்கி பேசுறாங்க. தமிழ் பேசுகிற ஒருவரையா முதலமைச்சராக பார்க்க போறீங்க, ஒடிசா மொழியை பேசுகிறவரை தான் மோடி முதலமைச்சர் ஆக்குவார் அப்படின்னு அமித்ஷா பேசியிருப்பது நாட்டின் ஒருமைப்பாட்டையே கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. தமிழகத்துல 2வது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி வந்த அண்ணாமலையோ எத்தனை சீட்டுகள் என்பது முக்கியம் கிடையாது, எவ்வளவு வாக்குகள் என்பதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த வானதி சீனிவாசனையே அதிர வச்சுட்டார். அதனால வடக்கே பாஜக வாழவும் இல்லை, தெற்கே வளரவும் இல்லை அப்படிங்கிறதா தேர்தல் முடிவுகள் காட்டப் போகின்றன அப்படிங்கிறாங்க டெல்லி அரசியல் பார்வையாளர்கள்.